பிரதமர் அவர்களை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக அவர் சொல்லுகின்றார் என்றால் நிச்சயமாக அவர் செய்து காட்டுவார். இந்த இந்தியா ஒரு வல்லரசு நாடை நோக்கி, வளர்ச்சி பாதை நோக்கி செல்கின்றால் மோடி அவருடைய உன்னத செயல் திட்டம் தான். இன்றைய நாட்டை திவாலாக்கக்கூடிய நிலைமையில் அதில் முதன்மையாக ஊழலில் மூழ்கி கொண்டிருக்கும் போது தமிழகத்தில் திமுக ஆட்சி தான். தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அரசு உத்தியோகத்தில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் பணிகளுடைய கிரேடுகளை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பருக்கே பணம் வாங்கி கொண்டு ஆட்சி நடத்துகின்றார்கள். தமிழகத்தில் திமுக அதிமுக இரண்டும் ஒரே குட்டையில் ஒரு மட்டை, இரண்டு பேருக்கும் நடுவில் ஒரு வெள்ளை நூல் தான் வித்தியாசம் என்பதுதான். இதெல்லாம் வைத்தான் பிரதமர் சொல்லுகின்றார். எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் ஊழல்வாதியை சிறைக்கு தள்ளுவோம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஊழலிலே பிறந்து ஊழலிலே வளர்ந்து ஊழலிலே திளைத்து ஊழலிலே நீச்சல் போடுகின்ற கட்சி இந்த தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகள் தான். பிளஸ் டூ ரிசல்ட் ரொம்ப எப்படி பக்கு பக்குன்னு மனசுல இருக்குமோ அதே போல இபில ரீடிங் எடுக்கிறவங்கள பார்த்தாலே மனசு திக்கு திக்கு திக்குன்னு உள்ள இருக்குது. ஐநூறு ரூபாய் பணமும் குவார்டர் பிரியாணியும் கொடுத்தா நம்ம ஜனங்க ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு மனநிலை திராவிட கட்சிகளுடைய மனநிலை உள்ளது. சாப்பிடக்கூடிய அரிசியிலிருந்து பருப்புல இருந்து புளியிலிருந்து மிளகாத்தூள் இருந்து தேங்காய் எண்ணெயிலிருந்து சமையல் எண்ணெயிலிருந்து எந்த பொருள் எடுத்தாலும் விலை வெண்ணு விண்ணுக்கு மூட்டக்கூடிய அளவுல இருக்குது. இந்த அரசினால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஜல்லி பைசாக்கு புண்ணியம் கிடையாது. ஒரு விலையாட்டும் போது ஒண்ணு நீங்க அனைத்து கட்சியை கூட்டணும், இல்ல மக்களுடைய மனநிலையை அறியணும். ஆனால் ஸ்டாலின் அரசு வந்து எதை பற்றியுமே கண்டுகொள்ளாமல் ஆட்சி நடக்கின்றது என்பது நாங்கள் சொல்ல முடியும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம்
ஜி. பாஜக அரசாங்கம், அதாவது பாஜக தேர்தலுக்கு முன்பாகவே சொன்னாங்க, ஊழல்வாதிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும். அந்த மாதிரி ஊழல் செய்தவர்கள் வந்து வழக்குக்கு பிறகு அவங்க வாழ்க்கையே வந்து ஜெயில தான் கழிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் குறிப்பாக சொல்ல போனா திமுக என்ற கட்சியே கூட இருக்காதுன்னு கூட சொல்லியிருந்தாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ஊழல்வாதிகள் மீது எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்படுகிறது, நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
பிரதமர் அவர்களை பொறுத்தவரையிலும் அவர் கண்டிப்பாக அவர் சொல்லுகின்றார் என்றால் அதில் நிச்சயமாக அவர் செய்து காட்டுவார். காரணம் என்றால் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த நாட்டை நாசப்படுத்தி, இந்த நாட்டை குட்டிச்சவராக்கி, இந்த நாட்டை மக்களை ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் பிளவுபடுத்தி எப்படியெல்லாம் சுயநலம் அடைய வேண்டுமோ, எப்படியெல்லாம் குளிர்காய வேண்டுமோ அப்படியெல்லாம் குளிர் காய்ந்து கொண்டு தங்களுடைய குடும்ப நலனை பெருக்கியவர்கள் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி மத்தியில். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பாரத பிரதமர் மோடி அவருடைய சீரிய ஆட்சியில் தான் தேசமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன முத்துராமலிங்க தேவர் கொள்கையில் இந்த ஆட்சி நடைபெறுகின்றது. ஆன்மீகம், சாஸ்திரம், சம்பிரதாயம், சனாதனம், மக்கள் இறையாண்மை, தேச ஒற்றுமை, வெளிநாட்டு கொள்கை, இந்திய நாட்டுடைய மக்களுடைய உள்கட்டமைப்புகள், இந்திய நாட்டுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் ஒருங்கிணைத்து செயல்பட்டு இந்த இந்தியா ஒரு வல்லரசு நாடை நோக்கி, வளர்ச்சி பாதை நோக்கி செல்கின்றால் மோடி அவருடைய உன்னத செயல் திட்டம் தான். ஆகவே தான் அவர் தொடர்ந்து சொல்லுகின்றார், இந்தியாவில் ஊழல் மாநில கட்சிகள் நடத்திய ஊழல் தான் இந்தியாவில் பல லட்சம் கோடி கடன் சுமைக்கு காரணமே. இந்த தமிழகத்தை போன்று பல எதிர்கட்சிகள் பிற மாநிலத்தை ஆளக்கூடிய மாநிலத்தினுடைய தலைவர்களும் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு இலவச திட்டங்களை அறிவித்துக் கொண்டு கடனில் மூழ்கடித்து இன்றைய நாட்டை திவாலாக்கக்கூடிய நிலைப்பையில் அதில் முதன்மையாக ஊழலில் மூழ்கி கொண்டிருக்கும்போது தமிழகத்தில் திமுக ஆட்சிதான். இந்தியாவிற்கே ஊழல் எப்படி செய்ய வேண்டும், ஊழலினால் எப்படி நம் குடும்பத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். சேலம் சித்த வைத்தியசாலை கூட ஒரு பாரம்பரிய முறைப்படிதான் வைத்தியசாலையை வைத்துக் கொண்டு தங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுகின்றார் செய்கின்றார்கள். ஆனால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது சேலம் சித்த வைத்தியசாலை என்பது போல அந்த கட்சியில் ஆயிரம் பேர் இருந்தாலும் என்னதான் மூத்த தலைவர் இருந்தாலும் ஒரே ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் முதலமைச்சராக பதிவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு சும்மா அந்த புறவட்டு பலகை மாதிரி தான் கொடுக்கின்றாங்க. ஆகவே இந்தியாவில் அதிகமாக ஊழல் நிறைந்த மாநிலம் தமிழகத்தில் ஆண்ட திராவிட கட்சிகள் தான் காரணம். காரணம் என்னவென்றால் இவர்கள் இந்தியாவிலே பாத்தீங்கன்னா அரசு துறையில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு ஊழியர்களுடைய பதவிகளை கேடருக்கு தகுந்தது போல் போஸ்டிங் எல்லாம் டிரான்ஸ்பருக்கே பணம் வாங்குறாங்க. மற்ற மாநிலத்துல எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அரசு உத்தியோகத்துல பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் பணிகளுடைய கிரேடுகளை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பருக்கே பணம் வாங்கி கொண்டு ஆட்சி நடத்துகின்றார்கள். தமிழகத்தில் திமுக அதிமுக இரண்டும் ஒரே குட்டையில் ஒரு மட்டை, இரண்டு பேருக்கும் நடுவில் ஒரு வெள்ளை நூல் தான் வித்தியாசம் என்பதுதான். இதெல்லாம் வைத்தான் பிரதமர் சொல்லுகின்றார், நாங்கள் மூன்றாவது முறை ஆட்சி வந்தால் எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் ஊழல்வாதியை சிறைக்கு தள்ளுவோம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே நிச்சயமாக பிரதமர் சொல்லுவதை செய்வார். தமிழகத்தில் இன்று திமுக உள்ள ஆளுங்கட்சியிலேயே ஊழல் செய்து வெற்றிகரமாக இரண்டாவது ஆண்டை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய பல பாலாஜிகள் இருக்கின்றார்கள். ஆகவே சிறைச்சாலை ஒரு காலத்தில் தூசன் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள் எல்லாம் வெள்ளர்களை கைது செய்து சிறைச்சாலையில் என்னவென்றால் அது ஒரு அறச்சாலையாக அமைந்தன. ஆனால் இன்று சிறைச்சாலை என்பது ஊழல்வாதிகளுக்கு ஒரு கம்பி எண்ணக்கூடிய ஒரு ஜங்ஷன் பாக்ஸான ஒரு நிலைப்பாடு உள்ளது. ஆகவே சிறைச்சாலையிலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணாம் ஆட்சி அதிகாரம் இருந்தால் என்னன்னு செய்யலாம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் அதிமுக ஆட்சி அமைந்தன. அந்த நேரத்துல எல்லாம் திமுக எதிர்கட்சி வசூல இருந்துட்டு சும்மா மக்களுக்கு தான் தான் எல்லாமே ஞானோபதேசம் செய்து மக்களை காப்பாற்றி மாதிரி ஒரு சீனை போட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, ஆட்சியில அமர்ந்து கொண்டு அதிமுகவை ஐந்தாக பிரித்து கொண்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க தங்களுடைய குடும்ப நலனை பெருக்கிக் கொண்டு ஊழலிலே பிறந்து ஊழலிலே வளர்ந்து ஊழலிலே திளைத்து ஊழலிலே நீச்சல் போடுகின்ற கட்சி இந்த தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகள் தான். ஆகவே தான் இதெல்லாம் காரணம் மேற்கோள் காட்டிதான் பிரதமர் சொல்லுகின்றார், இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் நிறைந்த ஒரு மாநிலம் தமிழகம், அதிலும் திமுக ஆட்சியில் தான் இது அதிகமாக உள்ளது. ஆகவே ஊழல்வாதிகளை களையெடுத்து நிச்சயமாக கம்பிக்கு பின்னால் செல்வது திண்ணம் என்பதில் முதல் பிரதமர் சொன்ன கருத்தை உங்களிடம் முன்வைக்கிறேன்.
தமிழகத்துல மின் கட்டண உயர்வு குறித்து பேசும்போது அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அடிப்படை நிர்வாக அறிவு இல்லாத திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி கடுமையாக அவரோட கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். திமுக அரசாங்கமோ இதை என்ன சொல்றாங்கன்னா, இது கட்டண உயர்வு கிடையாது, கட்டண திருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டு மக்கள் ஏதோ ஆஹ் ஆப்பிரிக்கா கண்டத்துல வந்து ஆஹ் ஏதோ காட்டுல வாழக்கூடிய மக்கள் தான் ஏதோ படிப்பறிவு இல்லாத போலையும், இவங்க எல்லாமே மத்த படித்து தமிழ்நாட்டு மக்களுக்கு புதுசா போதனை செய்ய வந்த புத்தன் போலதான் திமுக அரசு வந்து மக்களை ஏமாற்றிக் கொள்ள கூடிய கருத்து தான் இதை நான் எடுத்துக்கொள்வேன். காரணம் என்றால் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அண்ணாமலை மட்டுமல்ல, உதவி எதிர்கட்சி தலைவர்கள் என்ன கொடுக்கிறார், மூன்று வாட்டி திமுக ஆட்சி வந்த மூன்று வருடத்தில் மூன்று முறை இபியில இன்னைக்கு ரேட் ஏத்துறீங்களா, இன்னைக்கு ஒவ்வொரு ரெண்டு மாதம் இருக்க ரீடிங் எடுக்க வரும்போது ஒவ்வொரு வீட்லையும் பாத்தீங்கன்னா இந்த பொழுது விழுந்துச்சுன்னா டென்த் ரிசல்ட் எப்படி வந்தா பிள்ளைங்க எப்படி பக்கு பக்குன்னு அடிப்பாங்களோ, பிளஸ் டூ ரிசல்ட் வரும்போது எப்படி பக்கு பக்குன்னு மனசுல இருக்குமோ, அதே போல இபில ரீடிங் எடுக்கிறவங்கள பார்த்தாலே மனசு திக்கு திக்கு திக்குன்னு உள்ள இருக்குது. காரணம் என்றால் நாட்டில் ஏழை எளிய மக்கள் இந்த இபியுடைய மின் கட்டணம் மூன்றாவது வாட்டி உயர்வினால் மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. இவர்களுக்கெல்லாம் வந்து திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்களுக்கு இதெல்லாம் அவங்களை அறிய வேண்டிய அவசியம் கிடையாது. பாதிக்கப்படுவது ஏழை எளிய மக்கள். ஏழை எளிய மக்களுக்கு இப்ப என்னன்னா ஐநூறு ரூபாய் பணமும் குவார்டர் பிரியாணியும் ஆஹ் கொடுத்தா நம்ம ஜனங்க ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு மனநிலை திராவிட கட்சிகளுடைய மனநிலை உள்ளது. இத்தகைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஆஹ் சமீபத்துல ஒரு முப்பது ஆண்டுக்கு முன்னால ஒரு திரைப்படத்துல ஒரு பாட்டு வரும் என்னன்னா, அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சண்ணே, அதை சொன்னா வெக்க கேடு நான் சொல்லாட்டி மானக்கேடு என்பது போல இன்று தமிழக மக்களுக்கு தேவையில்லாமல் திமுக வாக்களித்து இன்று விலை சுமை, சாதாரண விலை அத்தனை பொருளும் பத்திரப்பதிவிலிருந்து மின் கட்டண உயர்விலிருந்து அத்தனை விலைவாசி, சாப்பிடக்கூடிய அரிசியிலிருந்து பருப்புல இருந்து புளியிலிருந்து மிளகாத்தூள்ல இருந்து தேங்காய் எண்ணெயிலிருந்து சமையல் எண்ணெயிலிருந்து எந்த பொருள் எடுத்தாலும் விலை வெண்ணு விண்ணுக்கு மூட்டக்கூடிய அளவுல இருக்குது. ஏதாவது இவங்க சிந்திக்கிறாங்களா? ஆகவே மின் கட்டணத்தை மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை விலை விலை உயர்த்தினால் மின் கட்டணம் உயர்ந்து என்னன்னா இன்னைக்கு வந்து சாப்பிடாம கிடந்தாலும் கிடக்கலாம், ஆனா மின்கட்டு மின்சாரம் இல்லாமல் இருக்க முடியாத ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு தமிழக மக்களை சிந்திக்க, தமிழக மக்களை தூக்கத்தை கலைத்து, தமிழக மக்களை சொல்லல்லா துயரத்தில் ஆழ்த்தி வைக்கிறது இந்த திமுக அரசு. அதைத்தான் அண்ணாமலை அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றார். இந்த அரசினால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஜல்லி பைசாக்கு புண்ணியம் கிடையாது. இந்த அரசினால் வாழ்வது திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும், இந்த அரசினால் வாழ்வது திமுக சேர்ந்த அமைச்சர்களும் உதவியாளர்களும், இந்த அரசினால் வாழ்வது திமுகவுக்கு துதிப்பாடும் கூட்டணி கட்சிகளும் தான் இந்த அரசாய் நம்பி வாழ்ந்தார் தவிர்த்து இதனால் ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கு மக்களுடைய மனநிலை உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க? இவங்க என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களை எப்படி வேணாலும் வில்லாக உடைத்து விடலாம், எதிர்கட்சியை உடைத்து விட்டது போல் மக்களுடைய மனநிலை எப்படி வேண்டாம் மாத்தலாம் நினைக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள மக்கள், ஏழை எளிய மக்களுடைய துயரங்கள் பார்க்கும் போதெல்லாம், இபி பில்லை பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு ஏன் இந்த ஆட்சி ஆட்சிக்கு வருகின்றது, ஏன் மத்திய அரசு இன்னும் இவர்களை பார்த்து கொண்டு வைக்க இருக்கின்றார்கள்? காரணம் என்றால் இந்த அரசு மக்களுக்கான ஆட்சி அல்ல. இந்த அரசை பொறுத்தவரையிலும் அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தங்களுடைய குடும்ப நல சேம நிதிகளை பெருக்கிக் கொண்டு ஒரு கம்பெனியாக ஒரு நடத்தி வருகிறார் தவிர்த்து இது உண்மையாக நிச்சயமாக மக்களுக்கான ஒரு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு ஆட்சி அல்ல. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் பிரதமர் மோடியால் மட்டும் முடியும் என்பது மட்டுமல்ல, தமிழக மக்களும் இதற்கு மனசு வைக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன இருந்தாலும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி விடலாம் என்ற ஒரு தவறான சிந்தனை திமுக உள்ள காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு விலை கொஞ்சமாவது இவங்க, அதாவது ஒரு விலையேற்றும் போது ஒண்ணு நீங்க அனைத்து கட்சியை கூட்டணும், இல்ல மக்களுடைய மனநிலையை அறியணும். இதைத்தான் ஜெயலலிதா அம்மாவும் செஞ்சாங்க, இதைத்தான் கலைஞர் செய்தாரு, இதைத்தான் அண்ணாதுரை செய்தாரு, இதை எம்ஜிஆரும் செய்தார் தமிழ்நாட்டுல. ஆனால் ஸ்டாலின் அரசு வந்து எதை பற்றியுமே கண்டுகொள்ளாமல் சில குறிப்பிட்ட சில அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அந்த அந்த வரையறுக்கப்பட்ட நிலைப்பாடை வைத்துக் கொண்டுதான் ஆட்சி நடக்கின்றது என்பது நாங்கள் சொல்ல முடியும். காரணம் என்றால் அத்தனை துறைகளிலும் இன்னைக்கு விலை வெள்ள எல்லாமே யாரு அரசாங்கம் மக்களுடைய அன்றாட குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது. இதைத்தான் பாஜகவுடைய மாநில அண்ணாமலை தொடர்ந்து சுட்டிக்காட்டுகின்றார். ஆகவே மூன்றாவது முறை உயர்த்திய மின் கட்டணத்தை உடனடியாக தமிழக அரசு வாபஸ் செய்ய வேண்டும். காரணம் என்றால் இதற்கு மேல நீங்க யாற்றுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. வந்து அதாவது மக்கள் மத்தியில சுமைகள் ஏற்ற வேண்டியதான் சார். வாழ்க்கையே சுமையாக இருந்தால் உங்களை பார்க்கும் போதெல்லாம் எரிச்சல் தானே வரும் சொல்லுங்க. இன்னைக்கு சாமானிய ஒரு நடுத்தர மக்கள் வீட்டுல குடும்பத்துல பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு பள்ளி படிப்பு பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அவங்களுக்கு பீஸ் கட்டணும், துணிமணிகள் வாங்கணும், வீடு வாடகை கொடுக்கணும். இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபாய் கொஞ்சம் அரிசி இருக்கா சார்? ஐயா ஒரு லிட்டர் பால் இன்னைக்கு என்ன ரேட்டு விற்கிறது சார்? அத்தனை பொருளும் காசு கொடுத்து வாங்க முடியல சார். வந்து இன்னைக்கு பாதி ஜனங்களும் பாத்தீங்கன்னா இலங்கையில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய மனநிலையை போல் அவருடைய வாழ்வாதாரம் எப்படி சீரழிந்து உள்ளதோ அதே போல் தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் இன்று கேள்விக்குறியாக ஆக்கியுள்ளது. இத்தகைய கேள்விக்குறிய ஆக்கிய நிலைமை திமுக அரசு தான் இதனுடைய இது இது மாதிரி. ஆகவே உடனடியாக மூன்றாவது முறை கட்டண உயர்வை நீங்கள் வாபஸ் செய்ய வேண்டும் என்னுடைய பதிவு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.